அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு தொட தொட நீங்கள் தொட்டு வணங்க வணங்க வேண்ட வேண்ட அனைத்தும் கிடைக்கும் ஒரு ரகசியத்தை பற்றி தான் போடுறேன். முதல்ல யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிடலாமே. ஏன்னா வாழ்க்கையில் வந்து நம்மளாம் ரொம்பவே சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னா நன்றி சொல்லிக்கினே இருங்க, கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்பி வந்து யூனிவர்சல் வந்து கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிடும். யூனிவர்சலுக்கு வந்து நல்லது கெட்டது தெரியாது. நீ என்ன நினைக்கிறியோ அது கொடுக்கும். நல்லது நினச்சின்னா நல்லது கொடுக்கும். நீங்கள் கெட்ட கெட்ட விஷயமா நினைக்கிறீங்கன்னா அது கெட்ட கெட்ட மாதிரி தான் வரும். அதனால் யூனிவர்சலுக்கு நன்றி எப்படி சொல்லணும் அப்படின்னா நான் நிறைய எப்படி சொல்ல சொல்லியிருக்கிறேன். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். நான் தான் இந்த அளவுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸாக இருக்கிறதுக்கு காரணம் நான் தான். இந்த அளவுக்கு வாழ்க்கையில் வந்து நொடிஞ்சு போயிருக்கிறதுக்கு காரணம் நான் தான். அதனால் இதுக்கு எல்லாத்துக்குமே சரணாகதி அடையணும் இல்லையா? I am sorry, I am sorry, I am sorry, அவ்வளோதான். Thank you universe, நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நம்மளை ரொம்ப சுபிட்சமாக வச்சுருக்கிறார் கடவுள். நம்மளை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்தையும் கொடுத்து அழகு பார்த்து வழி நடத்தி சூப்பராக ஃபாலோ பண்ணியிருக்கிறார். இந்த எபிசோடோட முக்கியமான ஒரு ப்ராசஸ் என்னென்னா, நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தொட்டா சுணுங்கி சுருங்கி அப்படின்னு மாதிரி தான் பேர். தொட்ட உடனே அப்படியே சுருங்கிடும். நெயல்பட்டால் சுருங்கும். அதுவும் இதுவும் எல்லாம் ஒரே ஒரு இதுதான். உங்களுடைய நெயல் பட்ட உடனே சுருங்கக்கூடிய தன்மை ஒரு எர்பலுக்கு உண்டு. தொட்ட உடனே சுருங்கக்கூடிய மூலிகை உண்டு. இது ரெண்டுமே ஒன்று தான். நெயல்பட்டால் சுருங்கிறது வந்து ரொம்ப நீங்கள் தேடணும். தொட்ட உடனே சுருங்கிறது எல்லா கண்ணுக்கும் தெரியும், எல்லா இடத்துலையும் இருக்குது. இது என்ன வேலை செய்யும் அப்படின்னா, பிரபஞ்சத்திலே வந்து தனவசியம் பணவசியம் ஜனவசியத்தை வந்து தரக்கூடிய ஒரு மூலிகையில் வந்து முதன்மையான மூலிகை அப்படின்னா வந்து தொட்டா சுருங்கி தான். அந்த வேரை வந்து நல்லா வந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி ஓம் மொழி சர்வ மொழியும் உயிர் உடல் இருக்க சுவாக அப்படின்னு மாதிரி வந்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, ஒரு 108 முறைலாம் சொன்னேன்னா பக்காவாக உருவேறு. அந்த வேரை எடுத்து தாயத்தில் போட்டு, அந்த தாயத்தை கூட வந்து உங்களுக்கு தெரியும், பச்சை கற்பூரம்லாம் போடணும். வேர் வைக்கிறீங்க அப்படின்னாவே எப்போயுமே வந்து புணுகுலாம் தடவிட்டு பச்சை கற்பூரம்லாம் போட்டு அது வந்து வெள்ளி தாயத்துலேயே ஆகட்டும் இல்லை வந்து செம்பு தாயத்தில் வச்சிங்கன்னா வசியத்தன்மை ஏற்படுத்தும், சக்ஸஸை தரும். அவ்வளோதான். வெற்றி வெற்றி வெற்றி. இது என்ன வேலை செய்யும்? உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், மன அழுத்தமாக சூப்பராக செட்டில் ஆகிடும். எப்போயுமே எனக்கு நெகட்டிவ் தாட் தான் இருக்குது, பாசிட்டிவாகவே என்னால் வந்து சரி நினைக்க முடியல, நான் வந்து தொட்டதெல்லாம் வந்து தொடங்க மாட்டேங்குது, என்னுடைய வாக்கு வந்து பலிக்க மாட்டேங்குது, நான் நிறைய கோவிலுக்கு போகிறேன், நிறைய வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணுறேன், ஆனால் எதுவுமே எனக்கு செட் ஆகலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இதை மட்டுமே 90 நாள். ஏன் 90 நாள்னால், நீங்கள் வந்து 90 நாளுடைய 3 3 கூட்டி பார்த்தோன்னா 9, 9 தான் நவகிரகம். அது 9க்கு அவ்வளோ வந்து சக்ஸஸை தரக்கூடியது. 90 நாள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற தொட்டா சுணிங்க, உங்கள் வீட்டில் ஒரு செடியில் வச்சுங்க. தொட்டா சுணிங்க வந்து அழகாக என்ன பண்ணுங்க, ஒரு தொட்டியில் வைக்கலாம். இல்லை நான் வந்து எனக்கு நிறைய இடத்த தெரியுங்க, நான் போய் தொட்டுட்டு வரட்டுமா அப்படி இல்லை, காலை எழுந்தவுடனே இதை வந்து ஃபாலோ பண்ணும். பிரம்ம முகூர்த்தத்தில் இதை தொட்டால் வேலை செய்யும், சரியாக வேலை செய்யும். தொட்டு தான் பாருங்களேன். நீங்கள் அதை தொட்டுட்டு நல்ல விஷயத்தை மட்டுமே சொல்லுங்கள். ஏன்னா காந்த பவர் அதிகம் உள்ளது. ஹியூமன் பாடி பொறுத்தளவுக்கு வந்து காந்த சக்தியினுடைய ப்ராசஸ் இருந்தால் மட்டுமே தான் வந்து அவ்வளோ சக்ஸஸ் ஆகும். அதை வந்து கொஞ்சம் நேரம் தொடுங்க. தொட்ட உடனே என்னென்ன சுருங்க ஆரம்பிக்கும். நீங்கள் தொட்டுட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வந்து தேவையோ கொடுத்ததுக்கு நன்றி நன்றி, எப்படி யூனிவர்சலுக்கு நன்றி சொன்னமோ தொட்டா சுருங்கிற சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து வசியத்தன்மைக்கே இதை தான் யூஸ் பண்ணுறது. இது ஒன் ஆஃப் the part. கணவன் என் மேலே பாசமாக இருக்கணும், மனைவி என் மேலே பாசமாக இருக்கணும், குழந்தைங்க என் மேலே பாசமாக இருக்கணும், நண்பர்கள் என் மேலே பாசமாக இருக்கணும், எனக்கு எதிரியினுடைய தொல்லையிலிருந்து நான் விடுதலை ஆகணும்னா வசியத்தை சக்தி மிக்கது. இது பணமும் தரும், பதவியும் தரும், சுகபோக வாழ்க்கையும் தரும். இது தரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எங்கன்னா இருங்க, நான் வந்து மலேசியாவில் இருக்கிறேன், நான் சிங்கப்பூரில் இருக்கிறேன், நான் கத்தர் நாட்டில் இருக்கிறேன், நான் எங்கே இருந்தாலும் ஒரே ஒரு தொட்டா சுணிங்க வந்து சும்மா விதை எடுத்து போட்டாவே முளைச்சிடும். நீங்கள் ஒரு தொட்டியில் வச்சுட்டு உங்கள் வீட்டில் வச்சாவே வசி சக்தி ஏற்படுத்தும். நெகட்டிவ் எனர்ஜியை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடியது. துளசி எப்படியோ, அடுத்த எபிசோடில் துளசி பற்றி போகிறோம். துளசி எப்படியோ, வில்வம் எப்படியோ, வேப்பிலை எப்படியோ, அதே போல் வந்து 1000 மடங்கு வந்து சக்தி வாய்ந்த ஒரு ப்ராசஸ் தான் வந்து தொட்டா சுருங்கி, தொட்ட உடனே சுருங்கக்கூடியது. இதை வந்து கையை நல்லா வச்சுட்டு அந்த தொட்டா சுருங்கி மேலே கையை வச்சுட்டு, இறைவா நன்றி நன்றி நன்றி, என்னையும் ஆட்கொண்டதற்காக நன்றி, எனக்கு வந்து நல்லா நிறைய தந்திருக்கிறீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் தேவை, பணம் தான் வேணுமா, பணத்தை பற்றியே சொல்லுங்கள், வேலை வேணுமா, வேலை பற்றியே சொல்லுங்கள், இல்லை உங்களுக்கு எதெல்லாம் வந்து தடையாக இருக்குதோ அந்த தடையெல்லாம் நீங்கணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா தடையை பற்றியே சொல்லலாம். ஆனால் தடைனா தடை பற்றி சொல்லாதீங்க. அந்த தடை வந்து ஜெயிச்சிட்டோம், அவ்வளோதான். அந்த தடையிலேருந்து நான் விடுதலை ஆயிட்டேன், நோயிலிருந்து விடுதலை ஆயிட்டேன். நன்றி நன்றி நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, யூனிவர்சலுக்கு நன்றி. தொட்டுட்டு, ஏன்னா எப்பயுமே நமக்கு ரெண்டு உடைய ப்ராசஸ்ஸு, சூரியகலை சந்திரகலை, ரெண்டு கையிலையும் வைக்கும்போது இது அப்படியே ஆற்றல் அதிகமாக அப்படியே ப்ராசஸ் ஆகும். நீ வச்சு தான் பாருங்களேன். நீங்கள் யாராவது வந்து கை கொடுத்தாவே, அந்த காலத்தில் வந்து கை கொடுக்கறதுக்கே வந்து ஒரு பரஸ்பரமான ஒரு உறவு, அப்படி தொட்டாவே ஷாக் அடிக்கும். அதுமாரி ஒரு ப்ராசஸ். அப்படி வந்து அந்த உறவுடைய எஃபெக்ட் வேறு விதமாக இருக்கும். இன்றைக்கி கையை கொடுக்கறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா கையை தொட்டாவே ஏதாவது நோய் வந்துருமா அப்படின்னு மாதிரி இருக்கணும். யாராவது நம்ம சந்திக்கும் போது என்ன பண்ணுவோம், கையை கொடுப்போம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கையை கூப்பி வணங்குவோம். ஏன்னா வந்து ப்ராசஸ்ஸு, இடது கையும் வலது கையும் வந்து போகும்போது அவ்வளோ பவர் இருக்குது. வல்லாரம் பார்த்துருப்பீங்க, எப்படியோ மூடியே வச்சுருப்பார். அது ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு தேவையெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, தடைகளை தகர்த்தெறிய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, தொட்டாசுனிங்க மேலே கையை வச்சுட்டு நன்றி மட்டுமே சொல்லுங்கள். நன்றி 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 நன்றி, என்னை வந்து ஆட்கொண்ட இறைவனுக்கு நன்றி நன்றி, thank you universe, thank you universe, thank you thank you thank you சொன்னால் அதே உங்களுக்கு தெரியும், ஏதோ உனக்கு தேவை, எதை கேட்டாலும் தரும். வீட்டில் நெகட்டிவ் உடைய எனர்ஜி ஆற்றல் அதிகமாக இருக்குது அப்படின்னு உடனே வீட்டில் வந்து ஒன்றோட ஒன்று சண்டை போடுவீங்க. கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, பசங்களுடைய கருத்து வேறுபாடு, அப்பா அம்மாவுடைய கருத்து வேறுபாடு, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வேறு விதமாக தான் இருப்பாங்க. ஏன்னா நெகட்டிவ்னுடைய எனர்ஜி அதிகமாச்சுன்னா அதையே மாற்றக்கூடியது. அதனால் அந்த தொட்டாசுனிங்க வந்து அழகாக வந்து ஒரு தொட்டியில் வச்சுட்டு டெய்லி காலையில் 90 நாள் அது மேலே கையை வச்சுட்டு நல்லா இறைவனுக்கு நன்றி மட்டுமே சொல்லுங்கள், வேறு எதுவுமே சொல்ல தேவையில்லை. அப்புறம் பாருங்கள் எப்படி வந்து உங்கள் வாழ்க்கை மாறுறது நீங்கள் உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு வாரமும் ஒரு ப்ராசஸ் நடக்கும், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு புதுமையான ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். காந்த பவர் உடம்பில் வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் கண்டுபிடிப்பீங்க நல்லது எது கெட்டது எது. இப்போ நமக்கு நல்லது எது கெட்டது எது தெரில அப்படின்றதுக்காக தான் இன்னொருத்தரை நாடுறோம். சரியான நபராக இருந்தால் நல்ல விஷயம் சொல்லுவார், அவரே தப்பான நபராக இருந்தால் தப்பான விஷயம் மட்டும்தான் சொல்லி அனுப்புவார். அதனாலே உங்களுக்கு நல்லது கெட்டது அனைத்தும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ரகசியம்தான் வந்து தொட்டாசுனியோட எஃபெக்ட்டு. நல்லா தொட்டுட்டு நல்லா வேண்டுங்க, இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள், யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ கிடைத்ததற்கு நன்றி, எனக்கு இவ்வளோ அச்சீவ்மெண்ட், இவ்வளோ பணம் எனக்கு வேணும், நீங்கள் ஒரு கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா என் வாழ்க்கையை நான் மாறினா அந்த 1 கோடி ரூபாய் கொடுத்த யூனிவர்சலுக்கு நன்றி அது மேலே தொட்டு வேண்டுங்க. எப்படி உப்பு வச்சு வேண்டி தண்ணியில் கரைக்க சொன்னனோ, இது தொட்டு வேண்டுனா போதுங்க. நீங்கள் தொடும்போதெல்லாம் அது சுருங்கும், திருப்பி அப்போ என்ன வந்து நீங்கள் தொட்ட உடனே அது சுருங்கக்கூடியது. நீங்கள் உங்களுடைய எல்லாவுடைய வார்த்தையும் கேட்டுட்டு திருப்பி விரியும். பிரபஞ்சத்திற்கு வந்து கனெக்ஷன் ஆன மாதிரி ஒரு ப்ராசஸ்.
சூப்பராக வேலை செய்யும். வேலை வேணுமா? ஒரு விஷயத்தில் ஜெயிக்க வேணுமா? வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேணுமா? என்ன கேட்டாலும் கொடுக்கும். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ யூனிவர்சலோட தொடர்புடைய அதான் பார்த்தீங்க, பின்னாடிலாம் பார்த்து பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நீர், நிலம், காற்று, நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் நம்ம வார்த்தையில் வேலை செஞ்சுக்கினே இருக்கும். அதனால தான் நீங்களாம் பார்த்து பேசுங்க, பார்த்து நடங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். அதனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் எழுந்த உடனே நன்றி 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 நன்றி, நல்லா மூச்சை வந்து ஒரு 15 நல்லா நிமிர்ந்து உக்காந்துட்டு காலையில் படுக்கையிலேருந்து அப்படியே பெட்லேயே உட்காருங்க. நான் பெட்டில் படுக்கல, நான் பாயில் தான் படுக்கிறேன், பாயில் உட்காருங்க. ஓகே, இறைவா நன்றி நன்றி நன்றி. ஏன்னா நிறைய பேர் செத்து போயிருக்கிறாங்க, நிறைய பேர் அவ்வளோதான் கண்ணு மூச்சு பார்க்க முடியாத சூழ்நிலாம் இருக்கும். நோயால் அவதிப்பட்டிருக்கலாம், பிரச்சனையில் அவதிப்பட்டிருக்கலாம். இறைவா நன்றி நன்றி நன்றி. ஏன்னா ஒரு ஒரு நாளும் புது புதுவான ஒரு ப்ராசஸில் இருக்கிறோம். நன்றி சொல்லிட்டு அடுத்தது உங்கள் வேலையை ஆரம்பிங்க. அதை தான் அப்படியே என்ன பண்ணுங்க, போட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து தொட்டா சுனிக்கு மேலே அழகாக கையை வச்சுட்டு, எனக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி, யூனிவர்சலுக்கு நன்றி, இன்றைக்கி எனக்கு வேலை வந்து சூப்பராக சுபிட்சமாக அமைச்சு கொடுத்துருக்காக நன்றி, என் மனைவி என் மேலே ரொம்ப பாசமாக இருந்திருக்காக நன்றி, என்னுடைய கணவர் என் மேலே பாசமாக இருந்திருக்கு நன்றி, எனக்கு இவ்வளோ இன்றைக்கி வந்து எனக்கு இவ்வளோ ரூபாய் எனக்கு செலவு கொடுத்ததுக்கு நன்றி, என்னுடைய வண்டி வாகனங்கள் அந்த அந்த வாகனம் ஓடினா தானே பணம் வரும், அதுக்காக நன்றி, வேலைக்கு சுபிட்சமாக போய் வரணும் இல்லையா, வண்டி கொடுத்த இறைவனுக்கு நன்றி, கார் கொடுத்த இறைவனுக்கு நன்றி, செல்போன் கொடுத்த இறைவனுக்கு நன்றி, பூமி கொடுத்த இறைவனுக்கு நன்றி, வீடை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, என்னெல்லாம் உனக்கு வந்து பிரபஞ்சத்தில் கிடைச்சதோ நன்றி நன்றி நன்றி, கிடைக்க போவதற்கும் நன்றி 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 நன்றி. வேறு என்ன வேணும் சொல்லுங்க. கொஞ்ச நேரம் இருங்க, ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் தொடுங்க. தொட்டும்போது உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து அந்த மூலிகையை தொட்டா சுருங்கி இழுக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் உடம்புல வந்து ப்ராசஸ் ஆகும். அப்போ பாருங்கள் உங்களுடைய லைஃப் எப்படி மாறுது அப்படின்னு மாதிரி. நீங்கள் சொல்லும் வார்த்தை பலிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வேண்டிய வார்த்தை அது சக்ஸஸ் ஆக ஆரம்பிக்கும். சாமிங்கெல்லாம் வந்து திருநூறு கொடுத்தோன்னே எப்படி சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் வேண்டிய வார்த்தை, சொல்லும் வார்த்தை, கேட்கும் வார்த்தை, என்ன நினைக்கிறீங்களோ அதான் நிறைய எபிசோடில் சொல்லியிருப்பேன். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உங்களுக்கு சத்து. உங்களுடைய எண்ண அலைகள் அப்படியே வந்து அப்படி வேலை செய்யறதுக்கு தான் அது வந்து ஒரு பரிகாரனே சொல்லுவேன் நான்.
தொட்டா சுணங்கிக்கும் இது நிறைய கனெக்ஷன் இருக்குது. யூனிவர்சலும் தொட்டா சுணங்கியும் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா வந்து உங்கள் லைஃப்பை மாறிடுங்க. மாறுன்னு வந்து நான் நம்புகிறேன். நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு சூப்பராக சுபிட்சமாக இருக்கிறாங்க. நீங்களும் ஃபாலோ பண்ணணும் அவசியம். அடியனுடைய ஒரு வேண்டுகோள். இந்த எபிசோடை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு இதை வந்து ஷேர் பண்ணி அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, சுவாமி இதே மாதிரி வந்து ஏன் நிறைய யூடியூப்பில் போடுங்கலாம் இப்போ வரல அப்படின்னு. எனக்கும் தெரியல அது என்னென்ன. ஏன்னா காலம் மாறிக்கினே இருக்குது. அல்காரிதம்னு ஒன்று இருக்குது. அந்த அல்காரிதம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியல. எதை செஞ்சாலும் பரவாயில்ல, எப்படியாவது ஆளுங்களுக்கு ரீச் ஆகுது. அதனால் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரபின்னு வந்து டைப் பண்ண வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க லைஃப்பு மாறணும், நம்ம லைஃப்பு மாறணும். கொடுத்தா வரும் அவசியம். கொடுக்க கொடுக்க மூன்றாம் கண்ணு திறக்கும். மூன்றாம் கண்ணை பற்றி சூப்பராக ஒரு எபிசோடு போடுறேன். அவசியம் தொட்டா சொன்னீங்க 90 நாள் தொடர்ந்து தொட்டு வேண்டிட்டு வாங்க. லைஃப் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, பணம் வேணுமா வரும், பதவி வேணுமா வரும், சுகபோக வாழ்க்கை வேணுமா வரும், தடைகளை தகர்த்தெறியும், நோயிலிருந்து விடுதலை, அவ்வளோதான். எல்லா விஷயத்திலும் வந்து success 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 success. இதுதான் லைஃப் சக்ஸஸுடைய தாரக மந்திரம். எல்லாம் அல்ல இறைவன். இந்த எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். ஹரி ஓம் தத் தத், ஹரி ஓம். திருப்பி யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிட்டு, ஏன்னா உங்களுக்காக நன்றி சொல்கிறோம் தான். Thank you, thank you, thank you, thank you, thank you universe, thank you, thank you, thank you, thank you. அவ்வளோ. நன்றி, நன்றி, நன்றி.